திருந்தோன்னு இருக்கிறது திருந்தாத இருக்கிறதுகளே திருத்தோன்னு நினைக்கிற அதிகாரி வேணும், ஒவ்வொரு ஏரியாவுக்கு வேணுங்க. சுப்பையா பிள்ளை மாற ஆஸ்பத்திரி மதுவிலக்கு டிஎஸ்பியாக இருந்தவர் அவர் தான் திருத்தனூர். இந்த திருப்பூர் மாவட்ட கள்ளச்சாராயத்தில் திருத்தனூர் அவர் தான். சத்தியமாகி திருத்தனூர் சுப்பையா பிள்ளை ஒரே ஆள் தானுங்க. அந்த மாவட்டத்தில் இப்போ செத்த மாவட்டத்தில் இப்படி ஒவ்வொரு அதிகாரி இருக்கணுங்க. சத்தியம் வாங்கணும், சாமி கிட்ட சத்தியம் வாங்கினா தான் அந்த மனிதர்கள் திருந்துவாங்க. இப்போ கருப்பராயங்கிட்ட வாங்கணும் அவியல் எல்லாம் சத்தியம். அப்போ தான் எங்களை மாதிரி அவிலும் திருந்துவாங்க அந்த ஏரி கள்ளக்குறிச்சி ஏரியாக்காரர்.
என் பேர் ரங்கசாமிங்க. வயசு 60 போகுதுங்க. முன்னெல்லாம் வந்துங்க பட்டை போட்டு சர்க்கரை போட்டு காய்ச்சுவாங்க. காய்ச்சினா அந்த ஃபால்ட்டு வந்து எப்பவும் வராதுங்க கள்ளச்சாராயத்தில். இப்போ வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. அது குடிப்பழக்கங்கிற வந்து அன்றைக்கி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி ஏதோ சாவார் ஒருத்தரும் இல்லைங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் இது வேண்டான்னு சொல்லி இப்போ எல்லாம் வேலை வெட்டி தொழில் இப்போ தான் தொழில் வந்து திருப்பூர் கம்பெனி கட்டட வேலையெல்லாம் வந்துருக்குது. எல்லா பசங்க கம்பெனிக்கு போகிறாங்க, கட்டடத்து வேலைக்கு போகிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, தோட்டங்காடு இருக்குது, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. அந்த சாராயத்தில் அது வந்து அவங்களுக்கு அஞ்ச வேண்டியது இல்லை, கவர்மெண்ட்டுக்கு அஞ்ச வேண்டியது இல்லை, அதிகாரிகளுக்கு அஞ்ச வேண்டியதில்லை, அந்தந்த தொழிலுக்கு போயிடலாம் அப்படின்னு விட்டு அதை விட்டுட்டாங்க. கள்ள சாராயத்தை விட்டுட்டாங்க. வேண்டாம் நம்மளுக்கு, இதுக்கு மேலே நம்ம வருங்காலத்தில் நம்ம பசங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, சின்ன சிறுக்கு பாதிப்பு வரக்கூடாது, படித்து நல்ல ஒரு வேலை வெட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஆள்கள் அதை விரும்பி அதை விட்டுட்டாங்க, கள்ளச்சாராயத்தை விட்டுட்டாங்க.
ம். நீங்க பண்ணும்போது உங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? ஏன்னா இது வந்து ஒரு கரெக்டான தொழில் கிடையாது.
மனநிலையத்தில்
அப்போ உங்க மனநிலைமை எப்படி இருந்ததுங்க?
கிடையாது. மனநிலை எப்படின்னா அப்போ ஒரு கஷ்ட காலம், ஒரு வறுமை, ஒரு கஷ்ட காலத்தில் வந்து அப்போ பஞ்ச காலத்தில் வந்து அப்போ காய்ச்சுவோம்.
ம்.
காய்ச்சினா யாருக்கும் இந்த பாதிப்பு வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக சொல்லி ஒரு தெய்வத்து மேலே பழி போட்டு காய்ச்சறோம். வெள்ளை வளம் பட்டைங்க, அதுவும் பட்டையை நல்லா உரிச்சு தரிச்சு போட்டு கலக்கி விட்டு 5 நாள் கழிச்சு காய்ச்சுவாங்க. காய்ச்சி அதில் வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லை, அதுவும் சர்க்கரையும் அது ஒரு சாயமும். இப்போ வந்து என்னென்னத்தவோ போட்டு என்னென்ன செய்வாங்க, அது எங்கே நீங்கள் சொல்கிறீங்க பாரு, அதெல்லாம்
இப்ப இது இல்லைன்னா மாற்று அப்படிங்கிறதுக்கு வந்து கள்ளு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரலாமா? எம்ஜிஆர் மறைந்த எம்ஜிஆர் முதல்வர் எம்ஜிஆர் பீரியட்ல அது நிறுத்தப்பட்டது.
நிறுத்தப்பட்டது.
ஸோ அது இப்ப திரும்பி வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சாவுகளோ இந்த மாதிரி ஒரு கள்ளச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயமோ வராம இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு மாற்றா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு மாற்றம்னா குடிப்பழக்கமாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு நல்லா நீட்டாக இருக்குங்க. இப்போ குடிப்பழக்கமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அது போட்டால் நல்லா குடிச்சிருக்கு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. குடிப்பழக்கம் இல்லாத என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு அது வேண்டான்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா?
ம். ம்.
குடிப்பழக்கம் நம்ம சின்ன சிரிச்சு பொண்டு புள்ள பொழைக்கணும், நல்லா வாழணும், அதை குடிச்சு போட்டு வீட்டை வந்து ரகலை சோத்துக்களை சாத்துக்களை நல்லா அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நாம நினைப்போம். குடிக்காதவே குடிக்கிறேன்னு அது போட்டால் கொஞ்சம் குடிக்கலாமா அப்படின்னு ஒரு ஆசைப்படுவாங்க.
கல்வராயன் மலை அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலை, இந்த பக்கம் இந்த தருமபுரி, இந்த பக்கம் வந்து விழுப்புரம் அப்படின்னு எல்லாமா பெருந்துறை அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு இடத்துல நடுவுல இருக்குன்னு. என்னதான் அங்க இருக்குங்க?
அங்கே என்ன ஒரு பெரிய மலை சோங்கு இருக்க மாட்டேங்குது. மலை சோங்குல எல்லா பதுக்கடை இருக்குன்னால ஏதாவது செஞ்சுட்டு இது பண்ணுவாங்க.
வழி வழியா வேற சோழி இல்லாதனால நாங்க இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கப்பார் காலத்துலேங்க அதை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருக்கிறாங்க.
சாராயங்கிறது செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா பூரா வறுமைங்க. எங்கள் அப்பன் பார்த்துட்டுங்க, அதே எங்கள் அப்பனும் செஞ்சுருக்கிறானுங்க, எங்கள் அப்பனும் செஞ்சுருக்கிறானுங்க.
ம். ம்.
எங்கள் அப்பன் செஞ்சதில் அப்புறம் எங்கள் அப்பனும் இறந்துட்டாப்புல நான் செஞ்சனுங்க,
ம்.
இப்போ நான் செஞ்சதுங்க கடைசியில் எல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்போ மகனாவது பேரனாவது அந்த தொழில் தெரியாது.
இந்த காலத்துல எவ்வளவு ஃபைன் இருந்தது?
அந்த காலத்துலங்க 500 ரூபா, 500 ரூபா, 250 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் தாங்க பையனு. ஒரு 5 ஏக்கரா 6 ஏக்கராங்க, 4 ஏக்கரா 3 ஏக்கரா எல்லாத்துக்குமே இருக்குதுங்க. இல்லாதவையே அந்த தண்ணி பாய்ச்சலுக்கு இல்லாதவங்களும் கூப்பிட்டு போய் வேலை வாங்கிக்குவாங்க.
ஒருத்தருக்கு ஒரு 4 ஏக்கரா 5 ஏக்கரா 6 ஏக்கரா 7 ஏக்கரா இருக்குது. அது எப்படி இதை வச்சு ஒரு இந்த வயசானது எல்லாம் ஒரு விவசாயத்தை பண்ணி எடுத்துக்குவாங்க. வயசுலலாம் ஒரு கம்பெனிக்கு ஒரு வேறு இதுக்கெல்லாம் போயிடுவாங்க, கட்டுறது வரைக்கும் இருக்கா. எங்கள் வயசானவங்களுக்கு ஒரு கால்வாய்க்கு ஒரு தனி பாசனம் இருந்தால் குடி தண்ணிக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. எங்களுக்கு அதுதான் ஒரு குறையாக இருக்குதுங்க. ரோடு வசதியும் இல்லை. இதில் வந்து எங்களுக்கு பஸ் போக்குவரத்து எங்கே போனாலும் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு தான் போகணுங்க. எந்த பொருள் வாங்குறதுக்கு போனாலும் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு போகணும். அதனால நாங்கள் நடந்து தான் போகணும், இந்த வண்டிக்கு தான் போகணும். அது பெட்ரோல் விலை இந்த கெட்ட விலையெல்லாம் ஏறிடுது. எங்களுக்குன்னு வந்து ஒரு ரோட்டை போட்டு ஒரு பஸ் போக்குவரத்து இருந்தால் இதில் விட நல்ல சௌகரியம்.
அதாவது நான் வரும்போதே பார்த்தேங்க, ஒருத்தர் எங்களை கூட்டிட்டு தான் வந்தார்.
சரி சரி
எங்களுக்கு இந்த இடத்துக்கு கூட வழி தெரியல.
சரி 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 சரி.
ரொம்ப கரடு முரடா இருந்தது பாதை, வண்டி ஓட்டிட்டு கூட வர முடியலங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இங்க மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்கு, எத்தனை ஓட்டு இருக்குங்க இங்க?
இது வந்து 2 மாவட்டத்தை சேர்ந்ததுங்க. அது இந்த கோயில் வந்து அந்த பெரியார் மாவட்டத்தை சேர்ந்தது, இது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தது. இதில் பார்த்தா 2 மாவட்டத்தையும் சேர்ந்து ஒரு 1000 வீட்டுக்கு மேலே சேரும்.
இப்ப நான் நின்றுகிட்டு இருக்க இடம் வந்து திருப்பூர் மாவட்டங்க.
திருப்பூர் மாவட்டம்,
இங்க இருந்து ஒரு 10 அடி அந்த கோவில் தாண்டி நீங்க சொல்றது ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டம்.
சோ இதுதான் உங்களுக்கு அந்த காலத்துல காய்ச்சறதுக்கு கூட அந்த போலீஸ் யாராவது வந்தாங்கன்னா கூட இந்த மாவட்டத்து போலீஸ் இந்த மாவட்டத்துன்னு அது சொல்லிட்டு நீங்க ஓடி ஒளியறதுக்கு உங்களுக்கு வசதியா இருந்திருக்குமோ அந்த காலத்துல?
அப்படிங்கிறது இல்லைங்க. அப்படிங்கிறது வந்து இதில் வந்து கள்ளச்சாராயத்தில் வந்து அதுக்கு பெரியார் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் இருக்குல்ல, அதிகாரி பார்த்து எங்கே வேணால் பிடிக்கலாம், எங்கே வேணால் பிடிக்கலாம்.
ம். சரி சரி சரி.
இது வந்து கெட்ட தொழிலுக்கு எங்கே வேணால் பிடிக்கலாம்.
ம்.
அது நம்ம அது இதுங்கெல்லாம் இல்லைங்க.
சரி சரி சரி. உங்ககிட்ட ரெகுலரா வந்து குடிச்சிட்டு இருப்பாங்கன்றது பல பேர் இருப்பாங்க. அவங்க வந்து கேட்டது உண்டா? நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
எங்கள் கிட்டெல்லாம் இல்லைங்க, இங்கே நீ வராதைங்க அப்படி அப்படிங்கிறது.
பக்கத்தில் டாஸ்மார்க் ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ள இருக்குது, அங்கே போய்க்கிட்டு சொல்லுங்க.
சரி, டாஸ்மார்க்குக்கு அங்கே போய் சாப்பிட்டுக்குவாங்க. 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு இருக்குதுங்க.
இப்போ தேர்தலுக்கெல்லாம் வராங்கல்ல உள்ள, அப்ப நீங்க அவங்க கிட்ட என்ன கேக்குறீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா உங்களுடைய
என்ன இந்த குறை தான் கேட்குறேன், எங்களுக்கு ரோட்டு வசதி வேணுங்க. மனுஷன் வந்து கண்ணு இல்லாத என்ன வேறு கேட்குறாங்க, கண்ணு வேறு தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, ஒரு கால் வாய்க்கால் அமைச்சு கொடுங்க.
ம். ம்.
இந்த வயசானவையெல்லாம் கொஞ்சம் விவசாயத்தை பண்ணி தின்னுக்குவாங்க. ஒரு வெங்காயம் போக்குவரத்தா கத்திரிக்காய் பசு இருந்தால் பஸ்ஸில் போட்டு போவாங்க, தண்ணி இருந்தால் நல்லா விவசாயம் பண்ணுவாங்க. அப்புறம் ரோடு வசதி இருந்தால் பஸ்ஸில் போட்டு போவாங்க.
ம்.
அது எங்களுக்கு ஒரு குறை.
காய்ச்சதுமே குடித்ததுமே இப்போ காய்ச்சறதும் இல்லை, குடிக்கிறதும் இல்லை. அவரவர் வீட்டில் அவரவர் காய்ச்சிட்டு இருந்தாங்க.
தனித்தனியா காய்ச்சிட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், தனித்தனியாக காய்ச்சிட்டு இருந்தாங்க. மூதான பொய்யெல்லாம் கிடையாது.
அவரவர் வீட்டில் அவரவர் காய்ச்சிக்கோங்க.
இப்போ நீங்க பாத்தீங்களா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை? உங்க மனசு எவ்வளவு பாதிச்சுதுங்க அதை பார்த்துட்டு?
ஆ ஆ ஆமாங்க, எத்தனை சனம் சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இங்கே மீறுங்களா? இங்கெல்லாம் எத்தனை சாராயம் காய்ச்சினாங்களோ அதெல்லாம் யாரும் ஜாகலிங்க.
போலீஸ் வந்தா நீங்க அந்த காலத்துல ஒரு பெண்கள், அப்போ போலீஸ் வந்தா உங்களுக்கு எவ்வளவு பயமா இருக்கும்?
ஆமாங்க,
நீங்க எங்க ஓடி ஒளிய வேண்டியதா இருக்கும்?
ஓடுறதாங்க. அங்கே வண்டி வருதுன்னா நாங்கள் போயிருவோங்க 2 மைலுக்கு அந்தாலே.
யாராவது தகவல் கொடுக்கறதுக்கு என்ட்ரன்ஸ்ல ஆள் வச்சிருப்பீங்களா?
ஆ இல்லை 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 இல்லைங்க, ஆளெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
வண்டி சத்தம் கேட்டு
ஆ வண்டி சத்தம் கேட்டு வந்தாங்கன்னா இறங்குவாங்க, டப்புன்னு சிக்கரி பிடிச்சி போயிடுவாங்க. அதான் சரிங்க. வேறு ஆ நானெல்லாம் போயிருக்கேன் 5-6 தடவை கோயம்புத்தூர்.
நீங்களும் ஜெயில் போயிருக்கீங்களா? போகும்போது என்ன பண்ணுவீங்க? ஏன்னா உங்க புள்ள குட்டிங்களை விட்டுட்டு தான் போக வேண்டியதா இருக்கும்.
ஆமாம், விட்டுட்டு தான் போகணும்.
எப்படி இருக்கும் அப்போ?
அப்புறம் என்னங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் கத்துறதேனுங்க, கத்துமுங்க. அம்மாவுக்கானா அப்பனுக்கானா அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ யாராவது உங்ககிட்ட உங்க பசங்க கேட்டிருக்காங்களா, ஏன் இப்படி பண்ணீங்கம்மா, ஏன் இப்படி பண்ணீங்க பாட்டின்னு?
ஆ ஆ இப்போல்லாம் ஒருத்தரும் கேட்கல, ஒருத்தர் கேட்கல. போலீஸார் வந்தாலும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தான் நாங்கள் கேட்போங்க திருப்பி. அந்த உறுதியெல்லாம் வந்துருச்சுங்க. ஏனுங்கன்னு நம்ம தப்பு பண்ணாதான் நம்மளுக்கு பயம்.
அந்த காலத்தில் மீன் இருந்துங்க. இதில்
மீன் குட்டினா தான் அப்போ அதிகாரிகள் போலீஸுக்கெல்லாம் தெரியும்.
ஆமாம்,
இது வந்து மீன் குட்டைங்கிறது அதிகாரிகள் இப்போ டெல்லி வரைக்குமே எல்லாருக்குமே தெரியுங்க. அவங்க எல்லாம் வந்து பார்ப்பாங்க. எல்லாம் 2 மாவட்டத்திலையும் வந்து எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் எங்கள் கிட்ட நிற்க வச்சு கூட பேசிட்டு போவாங்க. அப்புறம் அதுலேருந்து உன்னி வேலை செய்யஞ்சிடாதீங்கப்பா, எல்லாம் எங்களுக்கு மேலே இடத்துலேருந்து எங்களுக்கு நம்ம பிரச்சனை வருது அப்படிம்பாங்க.
பிரச்சனை வருது அப்படிம்பாங்க.
சரிங்க ஐயா அப்படின்னு எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க.
எங்களுக்கு பஸ் வசதி வேணும். ஒரு கம்பெனிக்கு போகிறவே, கட்டடத்து வேலை கூலி நாளைக்கு போகிறவங்களுக்கு ஒரு பஸ் வசதி வேணும். ஒரு காய் காசு கொண்டு போகிறவங்களுக்கு பஸ் வசதி வேணும், ரோடு வசதி வேணும்.
ரோடு வசதி வேணும்.
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு கால்வாய்க்கா மாதிரி அமைச்சு கொடுத்தால், எங்களுக்கு இங்கேருந்து கால்வாய்க்கா அமைச்சு கொடுத்தா குளங்குட்டையில் நம்பினால் ஒரு பூமிகளுக்கு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு பிரியமாக இருக்கும்.
இதெல்லாம் எதுவும் இல்லை.
இது மழை மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணுறோம். மழை மாதிரி வந்தால் மழை மாதிரி இல்லைன்னு விவசாயம் பண்ண முடியாது. போர் தண்ணி வரும், போர் தண்ணி போயிடுங்க.
இதுதான் பெரிய சாமி. இது கொண்டு அதை வச்சிருக்கிறது கருப்பராய. இதுக்கு பூச வேண்டியது அதையும் பூச பண்ணுறது, மொத்தமாக பூச பண்ணுறது. இது பெரிய தெய்வம் பார்த்துங்களா. இது கெட்ட ஆறு பயந்தாகணும். இவர் கோபத்துக்கு ஆளாச்சுன்னா அவ்வளோதான், கொல்ற கூட தயங்காது பார்த்துங்களா ஆரையுமே. அது எங்க நாங்கள் அதனால தான் இதை கண்டு பயக்கிறது பார்த்துங்களா. கருப்பராய சுண்டகாம்பரத்து கருப்பராயன் வளையருங்கிறது Mutharaiyar. Mutharaiyar இருக்கிறதுக்கு மேலே கருப்பராயன் தான் கூப்பிடுவோம். இதைத்தான் நம்புவோம். எதுக்கும் இது முன்னாடி இழுத்த செய்வோம். சக்தி இங்கே வாங்கியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து போலீஸ் கண்டு பயக்கிற மாதிரி இல்லையே, அந்த சாமி கண்டு தான் பயக்கிறோங்க. இது எப்பவுமே நாங்கள் பண்ணுறது இல்லை. நாங்கள் காலங்காலமாக விட்டுட்டோம் இந்த தொழிலை, சாராய் தொழில். வருஷத்துக்கு ஒருக்கா திருவிழா 20 கடை வெட்டாங்க. இந்த இடத்துல இந்த பக்கத்தில் இருக்கிற அத்தனை பேர் நாங்கள் Mutharaiyar முட்டு, நாங்கள் வளையர் முட்டில் இந்த இடத்துல கெடா வெட்டுறோம் பார்த்துங்களா.
3 வருஷத்துக்கு ஒரு சாட்டுவாங்க. 3 வருஷத்துல அந்த 15 நாளைக்கு பட்டினியாக இருக்கணும். 15 நாள் கழித்து அந்த கிடா வெட்டும் போது எல்லாம் வந்து கூட்டமாக வந்து சாமி கும்பிட்டு அந்த பூசை நடத்தி கிடா வெட்டி போயிடுவாங்க. இது நல்லா சக்தி வாக்கு தெய்வம்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அது தேவன் என்றாலும் விடமாட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர் பாடல் அன்னைக்கு பாடியிருக்காங்க. இந்த மீன்குட்டை கிராமத்து மக்கள் வந்து தவறு செஞ்சிருக்காங்க ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து கேட்டதுக்கு பின்னாடி நாங்க உங்களுக்கு எல்லாமே வசதி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி உறுதி சத்தியம் வாங்கியிருக்காங்க. அவங்க சத்தியம் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்த சத்தியத்தை இவங்க காப்பாத்திட்டாங்க. அதாவது இது அதுக்கு மேல இவங்க காய்ச்சவும் இல்லை, அந்த தொழிலையும் மறந்துட்டாங்க. ஆனா அதிகாரிகள் கொடுத்த சத்தியத்துல சிலது நிறைவேறி இருக்கு, சிலது நிறைவேறாம இருக்கு. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க இவங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேறாம இருக்கு அப்படின்னு. அதை அதிகாரிகளும் அரசாங்கமும் நிறைவேற்றி கொடுத்தா மிச்ச ஊர்ல செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். இன்னும் நிறைய கிராமங்கள் இந்த மாதிரி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க கள்ளச்சாராயம் காய்ச்சற கிராமங்கள் வந்து திருந்தி வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நிறைய நிறைய நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.